நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உழவுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறோம் நண்பா, ரொட்டேட் ஓட்டுறதுக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃப்ளாட் ஓட்டி கொடுக்கணுமா, சும்மா 2 வீட்டு மனை மாதிரி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம எடுத்துகிட்டு போகிற நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் ஆயிலு எல்லாமே வண்டியில் மாற்றிட்டு வந்திருக்காரு. முந்தா நேற்று போய் மாற்றிட்டு வந்தார் நண்பா. அதாவது பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதியோ 6ஆம் தேதியோ போய் மாற்றிட்டு வந்தார். அதெல்லாம் ஏன் வீடியோ எடுத்து போட முடியலன்னா நம்ம வேற மாலை போட்டோம். அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வேலையே பெருசு சரியாக போச்சு நண்பா. இதை பார்க்க முடியல, சர்வீஸுக்கு போக முடியல. அதனால வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். அதே மாதிரி ஓட்டல எப்படி இருக்கு ஃபினிஷிங்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா இது வந்து தடம் மாதிரி. இங்கே பாருங்க, பில்லு வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் ஓரில் இருக்குதா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா oil service, gear box oil service மாற்றினதுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரொம்ப ஃப்ரீயாக போகுது நண்பா. எனக்கே தெரிஞ்சுப்புன்னு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு, என்னடா வண்டி இவ்வளோ ஃப்ரீயாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. 1500லேயே மாற்ற வேண்டியது. நம்ம 100 மணி நேரம் சேர்த்து விட்டோம். 100 மணி நேரம் இல்லை, 150 மணி நேரம் சேர்த்து ஓட்டிட்டோம் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓவராகவே சவுண்டு மாறிடுச்சு, வண்டியும் தப்ப தப்பன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ வந்து பாருங்க, சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீயாக போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீருன்னு பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டில் போட்டு 16 RP வச்சுருக்கிறோம். 16 RPக்கு கூட பார்த்தீங்கன்னா வண்டி லோடே வாங்கலை, ஃப்ரீயாக தான் போகுது. ஓகே நண்பா, நம்ம ஓட்ட வேண்டிய ஃப்ளாட்டை பார்த்துட்டு ஃப்ளாட்டை சுற்றி ஒரு சதுரம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். இங்கே பாருங்க, எல்லாம் வெறும் முள் பில்லாவே இருக்குது, எதுவுமே தெரியல. பம்பருக்கு மேலே எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு டயர், இந்த டயர் அகலத்துக்கு நீளத்துக்கு இருக்குது. ஃபினிஷிங் பாருங்க, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வருது. மொதல் அளவுக்கு ரெண்டு லிவருமே ஃபுல்லாக கீழே இறக்கி தான் நண்பா இருக்குது. பார்க்கலாம், கல்லுக்கு நேரா இங்க பாருங்க, எல்லாமே பில்லாவே இருக்குதா பார்க்கலாம். மழை வேற வர மாதிரி இருக்குது நண்பா. ஆனால் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. வண்டி ரொம்ப ரொம்ப இன்ஜின் சவுண்டு ஃப்ரீயாக ஓடுது, துளி கூட சத்தமே இல்லாத ஃப்ரீயாக ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். புது வண்டி மாதிரி ஆயில் சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டில் ஓட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் நண்பா பிரச்சனையே, முட்டுக்கல் தான். பார்த்து பார்த்து ஓட்டணும். கல்லை பிடிங்கிட்டாலும் சண்டைக்கு வந்துடுவாங்க, ரெண்டாவது டயரில் போட்டாலும் நமக்கு தான் நஷ்டம். ஓகே நண்பா, இடம் இப்போ இப்படி தான் இருக்குது. ஓட்டி முடிச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன். அவ்வளோதான் நண்பா, ஓட்டி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்த இடத்த இந்த அளவுக்கு ஆக்கியிருக்கிறோம். எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங். அந்த நாளையும் தார் ரோட்டுக்கு தடம் போட்டுட்ருக்குறோம். இந்த நாளையும் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டுக்கு தடம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உழவு நண்பா. ஒரு உழவு ஓட்டணும். இந்த கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு தான் வந்துச்சு, ஒன்று கூட வெட்டலை. அதனால ரெண்டாவது உழவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு உழவு ஓட்டினதை பாருங்க. இதுதான் ஒரு உழவு ஓட்டினது நண்பா. ஐயோ ஜூம் ஃபோக்கஸ் ஆகலைங்களே. இப்போ தெரியுதுங்களா நல்லா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ணிட்டோம், முட்டுக்கல்ல பிடுங்கிட்டோம். ஃப்ளாட்டுக்காரங்களுக்கே தெரியல, நமக்கு என்ன தெரிய போகுது. போட்டு சட சடன்னு அரைக்க எழிஞ்சிருச்சு நண்பா. சிமெண்ட்டு கல்லாக இருக்கும், அரைக்கிருச்சு. வேறு ஏதாவது இருந்தால் உடஞ்சிருக்கும். அதே மாதிரி இதுவும் தடம் மெயின் ரோடு கொண்டு போகுது நண்பா. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சத்திரத்தில் பழைய ஒயின் ஷாப் இருந்தது இல்லை, அதுக்கும் ஆப்போசிட்லேயே நண்பா இந்த ஃப்ளாட்டு. யாருக்காவது இந்த மாதிரி ஓட்டி தரணும், காடு ஃப்ளாட்டு எந்த மாதிரி இடமா இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க நண்பா. நீட்டாக தெளிவான முறையில் குறைஞ்ச அமௌண்ட்டில் ஓட்டி கொடுத்துடலாம் நண்பா. எவ்வளோ தூரம்னாலும் பரவாயில்ல நண்பா, நீட்டாக ஓட்டி கொடுத்துடலாம். வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே பாய். அந்த இடத்துல ஓட்டி முடிச்சிட்டோம் நண்பா. அதான் அங்கே ஆளுங்க நிற்கிறாங்கல்ல, அந்த இடத்துல ஓட்டி முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். சரிண்ணா. இங்கே பாருங்க, ஒன்றுமே தெரியல, எல்லாம் வெறும் புதராகவே இருக்குது. ஃபினிஷிங் பாருங்க, சும்மா பிரித்து மேயுதில்ல நம்ம வண்டி. சும்மா எல்லாத்தையும் வாரி வாயில போட்டுக்கிட்டு வந்துரு மாதிரி இருக்குது நண்பா. கீழேலாம் ஏதாவது இறங்கினோம்னா தலைவர் பாருங்க தைரியமாக உள்ளே போந்து கிருட்டு கிருட்டுன்னு போய்கிட்டு இருக்கிறாரு. ஏதாவது இருந்தால் கூட தெரிய மாட்டேங்குது நண்பா. நமக்கு தான் பயமாக இருக்குது. டயரே பார்த்தீங்கன்னா முழுகிருது ஃபுல்லாக. அதே மாதிரி யாருக்காவது இங்கே சத்திரத்தில் ஃப்ளாட் வேணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இடம் வந்து நிறையா இடத்துல இருக்குது நண்பா. முடிஞ்ச அளவுக்கு கமிஷன்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு என்ன சொல்கிறது, எல்லோரும் நல்லா இருந்தால் சரி, அந்த மாதிரி தான். மற்றபடி வேறு எந்த ஒரு கான்செப்டுமே கிடையாது நண்பா. பார்க்கலாம் இந்த சதுரத்தை. அது பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு மேலேயே ஓட்டி இருக்குது. நம்மளும் ஓட்டலாம், ஓட்டி அதுக்கு இதுக்கு ஃபினிஷிங் காட்டலாம் பயங்கரமாக. அந்த இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு நெட்டு தான் கல் இருக்குது. அதான் பார்க்குறேங்கண்ணா, இதுக்கு நேர் இருக்குது. வெளியே தான் வரேன், இருந்தாலும் ஒரு நேர் பார்த்துக்கலாங்கண்ணா. நான் பாருங்க இங்கே இருக்குது, இதை மடக்கி விட்ருங்க இப்பயே வந்து. இந்த இடத்துல ஒரு கல் இருக்குதுங்கண்ணா. கல்லே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா இது அளந்து தான் போட்டிருக்காங்க கல் பூராமே. அப்பையும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அளந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்கன்னு வச்சுங்களேன். ஓட்டி கொடுத்து ஃப்ளாட் வாங்கலன்னு பார்த்தீங்கன்னா இது பண்ணி கொடுத்துட்றாங்க.
இந்த பாருங்க, இந்த இடத்துல ஒரு கல் இருக்குது. ஏதோ நம்மளால முடிஞ்சது நண்பா. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு கல் இருக்குது. இங்கே இந்த ஒரு சதுரத்தை ஓட்டிட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறோம் நண்பா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முட்டுக்கல்லுக்கு வந்து உள்ளேயும் ஓட்டிடுவோம், வெளியும் ஓட்டிடுவோம். எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டேப் பிடிச்சி அளக்கலன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கணும். அதனால பார்த்தீங்கன்னா அப்படி ஓட்டி கொடுத்துட்றதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியுமே முட்டுக்கல்லை சுற்றியுமே வெளியே தான் ஓட்டியிருக்கிறேன். இந்த சைடு தான் முட்டுக்கல் தெரியல. ஆ சரிங்கண்ணா. முட்டுக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஓகே நண்பா, இந்த சதுரம் தான். இந்த எருக்கஞ்செடியிலிருந்து அந்த கல், அதே மாதிரி அந்த மூளை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி ஃபினிஷிங் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஓட்டி முடிச்சுட்டு ரோட்டுக்கு போய் பார்க்கலாம். அங்கேருந்து பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா மொதல் உழவு ஓட்டியாச்சு, ரெண்டாவது உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஃபினிஷிங் பாருங்கள் ரெண்டாவது உழவுக்கு. இங்கே பாருங்கள், லிவர்லாம் தூக்கி பிடிக்கல. நம்ம வண்டி விட்டு ஓட்டுறவங்களுக்கு தெரியும் லிவரில் எவ்வளோ டீசல் போகுதோ போகட்டும், யார் என்ன சொன்னாலும் சரி, லோ செகண்டு லோ ஃபஸ்ட்டு தான். ரெண்டு லிவரையும் ஃபுல்லாக இறக்கி விட்டுறது. அது உழவு காட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். 5 கிலோ ஓட்டின காட்டுக்கெலாம் லோ ஃபஸ்ட்டில் போட்டு ரெண்டு லிவரையும் ஃபுல்லாக கீழே இறக்கிடுவேன். அப்படியே சும்மா செம்ம வாறு வாரிக்கிட்டு வரும் மண். ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. எக்கனாமிக் பிடிஓலாம் போடல நண்பா, நார்மலாக தான் ஓடுது. இன்னும் எக்கனாமிக் பிடிஓ போடலன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வேகம் பயங்கரமாக இருக்கும், தரமாக இருக்கும்னு வச்சுக்கங்களேன். ஓகே நண்பா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரிங்கண்ணா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக அப்படியே ஜம்முன்னு ஓட்டி கொடுத்துட்டு போகணும். எந்த இடத்துல நம்ம வேலை செஞ்சோம்னாலும் பார்த்தீங்கன்னா வேலை வந்து தரமாக இருக்கணும். பரவாயில்ல அந்த வண்டி வந்துச்சு நீட்டாக செஞ்சு கொடுத்துட்டு போச்சு அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஓட்டுன சுற்று பாருங்க, ஓட்டாத சுத்த பாருங்க.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜே டைப் பிளேடு போட்டிங்கன்னா பில்லு வந்து வெட்டாது நண்பா. பில்லை வந்து அப்படியே தான் சொல்லிட்டு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு வரும். அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல் ஷேப்பு பிளேடு தான் கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் பில்லு காட்டுக்கு எல்லாமே. அதில் ஜே டைப்பில் பார்த்தீங்கன்னா மண் பிடிக்காது, இதில் வந்து மண் பிடிக்கும். ஒவ்வொருத்தையும் கேட்பீங்க, என்னடா ஃப்ளாட் ஓட்டுறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, ஒரு வண்டிக்காரன் வந்து என்ன பண்ணுறான் அப்படிங்கிறதுல இருந்து எவ்வளவு செலவாகுது, என்ன டீசல் போகுது அப்படின்னு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன் நண்பா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ளாட் ஓட்ட வந்திருக்கிறோம். அதே மாதிரி நிறையா பேர் 20 நிமிஷம் 30 நிமிஷம் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுங்க, நீங்கள் ஒன்றுமே பேசலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இனிமேட்டு முடிஞ்ச அளவுக்கு டைமிங் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன் நண்பா. பார்த்துக்கலாம் விடுங்க. மூலத்தில் பில்லை மட்டும் பார்த்தீங்கன்னா பில்லு மேலே மிதக்குது, மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வச்சு அழுத்தி ஊனிட்டு வந்துடுது. இந்த பாருங்க. இது அதே மாதிரி வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே நண்பா, ஓட்டி முடிச்சுட்டு கடைசியாக வீடியோ எடுக்கிறேன். ஓகே நண்பா, அவ்வளோதான் முடிஞ்சுது, ஃபீல்டு முடிஞ்சுது. இந்த பாருங்க எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை இருக்குது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெட்டாத மாதிரி தெரியும். நாளைக்கு வந்து காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, பாய். அவ்வளோதான், ஃபீல்டு முடிஞ்சது நண்பா. நேராக வெளியே போயிட்டா வேலை முடிஞ்சது. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அவ்வளோதான் நண்பா, ஃப்ளாட்டை ஓட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறோம். முந்தா நேற்றா தான் சர்வீஸ் போயிட்டு வந்தது. அதிகபட்சமாக டெக் ப்ளஸ் 585 வந்து பார்த்தீங்கன்னா 21 தாண்டாது. இன்னைக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க 24 போகுது, 23 போகுது நண்பா. 21 தாண்டாது, 22 23 போகுது நண்பா. ஒரு ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா அப்படியே குப்புன்னு எகிரிடுச்சு சர்வீஸ் போயிட்டு வர போயிட்டு வர. இன்ஜின் செட் ஆக செட் ஆக பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் வந்து எகிரிக்கிட்டே இருக்க மாட்டேங்குது. அதாவது ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். 21 பள்ளமா மேட்டில் எதில் போனாலும் 20 கீழே குறையாது. பள்ளத்தில் போகலன்னு பார்த்தீங்கன்னா 22 வரும். 22 தாண்டாது, தொடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 23 போயிடுச்சு நண்பா. வேற லெவல், செம்ம ஸ்பீடு போகுது வண்டி. ஆனால் இன்ஜின் முன்ன விட பார்த்தீங்கன்னா ஓவராக கதறுது. ஓகே நண்பா, உங்க வண்டி டெக்லஸ் 585 வந்து இப்போ புது மாடலும் சரி பழைய மாடலும் சரி என்ன வேகம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 21ன்னு நினைக்கிறேன். 21ஓ 19ஓ. நாமக்கலுக்கு வந்ததுலேயே முத முத நாங்கள் தான் நண்பா எடுத்தோம். ஓகே பாய். பாய் நண்பா. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிக்க. இங்க பாருங்க அதிசயத்தை, 25 போகுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா Mahindra Yuva tech plus 585. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது சர்வீஸ் போயிட்டு வந்துருச்சு நண்பா. மூணாவது சர்வீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா வண்டி சிட்டா பறக்குது. இங்க பாருங்க என்ன வேகம் போகுதுன்னு. அதிகபட்சமாக 21 தாண்டாது நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 24 தாண்டுது. வேற லெவல். வண்டி எடுத்து புதுசுல பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு போகுதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னும் வண்டி பார்த்தீங்கன்னா ஓட ஓட 25 ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். செம்ம வேகம். ஓகே நண்பா, பாய்.